ஏன்னா என்ன?
காரமுக்க மாட்டியா?
ஏம்மா நீ என்ன?
ம் ம் ம். இப்போ என்ன ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
நீ இப்ப சொல்ல, நீ என்ன பிரச்சனை? இல்ல, ஒண்ணுமே இல்ல. சும்மா சும்மா நீ தான் சண்டை போடுற, சரியா?
சரி.
அப்ப நீ எனக்கு சண்டை போட்டுட்டு எனக்கு நான் சும்மா தானே இருந்தேன்.
சரி. சரி, அழக்கூடாது. ஹாய் my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என் குட்டிமா வந்து ஒரு குட்டி ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன ப்ராங்க் அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது. என் குட்டிமா வந்து பாத்ரூமில் இருந்து துணி துவச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் போயிட்டு அவளை வந்து இரிட்டேட் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, அவளை வந்து துணி துவைக்க விடாமல் எனக்கு காலம்பி கொடு அப்படியே அவளை துணி துவைக்க விடாமல் பண்ண போகிறேன். அதுக்கு அவள் எப்படியும் கண்டிப்பாக கோவப்படுவா. அதை நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து என் குட்டியம்மா துணி துவைக்கிறது காட்டுறேன், மெதுவாக காட்டுறேன், அமைதியாக இருங்காட்டி காட்டுறேன். லைன்லேயே காட்டுறேன், சரிங்களா? அப்படியே பாருங்கள், அமைதியாக மெதுவாக காட்டுறேன், கண்டுபிடிச்சிருவா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவள் துணி துவச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து அவளுக்கே தெரியாமல் அவளை வந்து நான் வந்து இப்போ வந்து கேமரா வந்து ஒரு துணியை ஃபிட் பண்ணிவிட்டு அவளை வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டிமா, குட்டிமா, வா வாமா. இங்க வந்தா சொல்ல முடியும், அங்க இருந்தா என்ன சொல்லுங்க? கேட்கல. இங்க வாடா வாய வாடி கத்திக்கிட்டு இருக்க. இங்க வாடா வாயேன், வேற என்னத்தையும் பேசிக்கிட்டு இருக்க. ஈரமா இருந்தா என்ன செய்ய? வாட வாயேன். அந்த மிச்சர் எட்டு வா.
உனக்கு கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் இருக்கா?
மிச்சர் எட்டு வாவே. கொழுப்பு இருக்க கொஞ்சம் இருக்காங்க. எட்டு வானே.
ஈரமா இருக்கு, வலிக்கு விழுந்தா என்ன செய்ய முடியும்?
வலிக்கெல்லாம் விட மாட்டேன், பார்த்து ஓங்கி மிதி. கால் தொடச்சிட்டு வரணும். வலிக்கு விழுந்துட்டேன்னா.
ட்ரெஸ் இருக்குல்லவ.
அசால்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கே வாங்கிட்டு.
யாரு பசங்க மெண்டலா நீனு பைத்தியம்.
அப்பனா அங்கேருந்து கூட்டம் வர மாட்டியாவே?
நான் என்ன பண்ணி சும்மாவா இருக்கேன் நானு?
பல்லுமத்தை காட்டிட்டு இருக்க, ஓடுவேன் என்கிட்ட.
என்னது, நான் சும்மா உட்காந்து விளாண்டுட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஈரமா இருக்கு, தனியா வலியுது. என்னன்னு சொல்லு, நான் போய் வேலை பார்க்கணும். சும்மா ஒண்ணும் நான் இல்ல. துணி அலசி
படம் படம் இன்னைக்கு ஒரு நாள் வேலை பண்ணி ரொம்ப ஆட்டிங் விளையாடுவே.
என்னைக்கு ஒரு நாள் வேலை பார்த்தா நான் வேலை பார்க்கணும், அதை மட்டும் தான் நீ பார்க்கணும். சரி, இன்னைக்கு ஒரு நாள் தான் வேலை பார்க்கா, அடுத்த நாள் வேலை உன் உச்ச மேல எடுத்து திங்க முடியாதோ? நான் தான் வந்து எடுத்து கொடுக்கணும் உனக்கு கேட்கேன்.
எங்க வீட்டு வேலைக்காரி யாரு?
யாரு?
வேலைக்காரி யாரு?
சரி, இந்த வீட்டு வேலைக்காரன் யாரு?
ஏபே அட்டி மண்டே உடச்சு விட்டுரும்ப.
ஏவே, இந்த வீட்டு வேலைக்காரன் யாரு? வேலைக்காரன் யாரு? ஒண்ணு ஒரு தொல்லை பண்ணாம இருமோ, ஒண்ணு ஒரு வேலையை பார்க்க விடு, இல்ல நீ அந்த வேலையாடி பார்க்கணும். சும்மா உட்காந்துட்டு மிச்சம் திங்க கூட ஒரு ஆள் உனக்கு எடுத்து கொடுக்கணுமோ?
என்ன வேலை பார்க்கணும்? பல்லு மெத்த காட்ட பார்க்க திருப்பி திருப்பி வருது போவே.
அதான் சொல்றேன், ஒண்ணு நீ வேலையை பார்க்கணும், இல்லைன்னா வந்து சரிம்மா நீ கஷ்டப்பட்டு துணி அலசுறியே, நான் உனக்கு துணி அலசி கொடுக்கணும்னு அந்த மனசும் கிடையாது. சும்மா
ஏவே நான் துணி எடுத்துணுமாவே?
அப்படின்னா என்ன அலச முடியாதவ சும்மா போ அங்கிட்டு.
ஆ அடிச்சு மண்டை உடச்சு விட்டுரும் சரியா?
அடுத்த ரெண்டு கூட்டம் மூஞ்ச உடச்சு விட்டுரும்.
சரி காலமிக்கிட்டு போ, அடுத்த உங்களுக்கு காலமிக்கிட்டு போ. காலமி கொடுவே,
என்னது கேட்கல? என்னது
காலம் கூட அடிச்சு விடுவேன்.
என்னது என்னது மாவு சும்மா ஆமா.
காலம் காலம் என்ன பேர்?
ஏன்னா என்ன
காலமுக்க மாட்டியா? உனக்கு என்ன என்ன
என்ன மூஞ்ச உடைச்சிரும் சரியா?
அடிச்சு வச்சுக்கேன்.
சும்மா வந்து நோண்டிக்கிட்டு இருக்க நீ. நான் உன்னை ஏதாவது பண்றேன்னு தேவையில்லாம எதுக்கு என்ன வம்பிழுத்துட்டு இருக்க?
நான் பல்ல காமிட்டு பேசுனா அசல்ட்டு பண்ணிட்டு இருக்கேன் நீ.
என்ன அசால்ட் பண்ணிட்டு இருக்கியா?
வச்சுரும் ஜவுட்டில் சரியா? ஆழம் காலமுக்கு ஆழமு காலமுக்குவே.
அமுக்கவே முடியாது. உனக்கு என்ன அப்படி காலம் கூட உன் வீட்டு வேலைக்காரன் நினைச்சிட்டு இருக்கியா?
வேலைக்காரி நம்ம அமுக்குவே படம் போட்டு வேலைக்காரி வேலை சொல்லுவேன் அமுக்கேன்.
ரொம்ப சௌரியம் பாப்போமா?
காலமுக்குவே பாப்புமாவா
எதுக்குடா நான் எதுக்குடா அமுக்கணும்? நான் எதுக்கு அமுக்கணும்?
ரப்புன்னு வச்சுடணும். நாளைக்கு அமுக்கணுமா? காலமுக்குவே.
எனக்கு அவசியம் எழுதிருக்கு, கோல் அமுக்கணும், கண் சுரேஷ் கோலை கண்டிப்பா அமுக்க வேண்டும் அப்படின்னு எழுதி.
இவ நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, சப்ப அடிச்சே போடும் காலமுக்குவே.
இப்ப உனக்கு என்னமா பிரச்சனை? சும்மா இருந்துகிட்டு காலமுக்கு அது அமுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கல, சும்மா உட்காந்துட்டு இருக்கேன் நானு.
நீ ஒன்னும் வேலை பார்க்கணும், இந்த வேலையை பார்த்து அடுத்த வேலையை பாரு, காலமிக்கு விடு.
உனக்கு வேலை பார்த்து வேலை பார்க்க எனக்கு அவசியம் கிடையாது. என் வேலையை நான் பார்க்க முடியும். உனக்கு வேலை சேவை செய்யணும்னு எனக்கு ஒண்ணு எழுதி வைக்கல, எதையும் எழுதி வைக்கல.
இவ ஏற்றி சரியா வண்டி ஜவுட்டோட ஏற்றி பேசிக்கிட்டு இருக்க.
அப்படியே சுப்பா என்ன
ஆ மச்சும் ஜவுட்டில்.
சும்மா இருந்துகிட்டு காலம்
ஏ ரொம்ப ஓவர செவுட்டில் அடிச்சு விடுமே உன்ன.
யாருக்கு ஏன் கடவுளே ஆண்டவே, யார் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா? சும்மா உக்காந்துக்கிட்டு ஒரு மிச்சர் எடுத்து திங்க முடியல. காலம் தான் நீ அமைக்குதோடா.
ஏ அமுக்கூட அமுக்கூட வாய் ஓட வச்சுட்டு இருக்க, அடிச்சு மண்டே உடச்சு விட்டுருவேன்.
என்ன எனக்கு நான் எதுக்கு அமுக்கணும்? ஆள் மண்டையும் பாரு, இவங்க சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க, காலம் கொண்டுமா.
ஏ நான் சும்மா உட்காராம செய்வான், நீ அமுக்கி விடன்னு செய்யணும். நீ வேலைக்காரி அமுக்கி விடுவே. இந்த வேலையை பார்த்துட்டு நீ துணி துவைக்க போ.
யார் வேலை இல்ல, யார் வேலைக்காரி?
நீதான்
ரொம்ப திமுருமா உனக்கு இப்ப வர வர.
ஏ அமுக்குவே.
எனக்கு ஆத்திரம் அமுக்கி அமுக்கணும். எனக்கு வேற வேலை கிடக்கு. உனக்கு வேலை பார்த்துட்டு தான் எனக்கு வேலை இது பண்ணணும்.
நீ காலை அமுக்கிட்டு போ, நீ யார்த்த அடிச்சே விடுவேன் செவிட்டு வாக்கல.
உன்னை பைத்தியம் மெண்டலாமா நீனு? இருக்கு பையன் காலை சரி, நான் உனக்கு காலை முக்கிறேன், எனக்கு துணி அலசுறியா?
இப்போ காலை அமுக்குன்னு என்ன குறைஞ்சு போயிருவே? நான் உன் புருஷன் தானே. யாரு துணி அமுக்க சொல்றத?
ஏன் என்னது?
யாரு துணி அமுக்க சொல்ற? சுற்று உடச்சிரும் தெரியா?
ஏ நீ யார் காலமுக்கு சொல்றவ நீ?
காலை அமுக்குன்னா அமுக்குவே.
சும்மா காலமா நீ சும்மா இது சும்மா லாட்டுக்குலாம் நீ காலமுக்கு வாயிலிருந்து சொல்லிட்டு
என்ன நாட்டுக்குவே? காலை அமுக்குன்னா அமுக்குவே. அது நான் சீரியஸா ஷிஃப்ட் உடச்சு விடுவேன் சரியா?
என்ன சோட்டை உடைச்சிரு ஆளு பாரு நீனு.
ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு நான் சரி பல்ல காய்ச்சி போயிட்டு ரொம்ப நக்கமே ஆகிட்டு இருக்கு உனக்கு.
என்னது யார் நக்கல் பண்றா?
செவிட்டே உடச்சு விட்டுருவேன்.
நீ நக்கல் பண்ற, நான் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேனா?
காலை அமுக்கி விடுவே. ஏய் காலாமுக்குடி ஆளை மூஞ்சி.
பாப்பா எனக்கு சதா சொல்றேன்ல, எனக்கு காலமுக்குன்னு எழுதிருக்கு அமுக்கு. நான் நடிச்சு நீ நல்லா உட்காந்து திங்கிட்டு இருப்ப, அவனுக்கு அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கணுமோ?
இப்போ உனக்கு என்ன பண்ணணும்? அமுக்குவே. நான் அடி வஞ்சு மூஞ்சில ஒரே குத்து, மூஞ்சி ஓடி இருந்தீங்க.
பாப்போமா? எனக்கு அவன் பாப்போம் அமுக்குன்னு இது பண்ணிருக்கு. ஆளை பருப்பேன் அங்கிட்டு துணி அலசிட்டு இருக்க ஒரு மனசாட்சி இருக்க வந்து ஹெல்ப் பண்ண கூட உனக்கு அக்கறை கிடையாது. உனக்கு நான் காலம் அமுக்கணுமோ?
ஏய் அமுக்குடி, ரொம்ப ஓர, நீ ரொம்ப ஓர ஓர பண்ணிருக்கவே. இப்ப நீ காலம் குறைஞ்சு போயிருவியா?
நீ அதுக்கு நான் சும்மா வெட்டியா
ஏவ அடிச்சு மண்டை உடச்சு காலம் குறைஞ்சு போயிருவியா நீ?
ஏவ நான் வெட்டியாவா இருக்கேன்? நான் சும்மா
நீ வெட்டி தானே, வெட்டி தானே இருக்க, வெட்டியா தானே இருக்க. துணியை அலசலாம். காலமுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுமா காலமுக்க? காலம் அமைக்கிட்டு துணி அலசப்போம்.
அப்பெல்லாம் பண்ண முடியாது. சரி, நான் காலம் துணி அலசுறியா? அலசுறியா?
சரி நீ அமுக்கு, நான் துணி அலசுறேன். நீ அமுக்கு, நான் துணி அலசிக்கிறேன். காலமுக்கு.
நான் இப்ப நம்புறேன். நானா சொன்னவங்க காப்பாத்திருப்பேன். அமுக்கெல்லாம் நான் அமுக்குவேன்.
ஏதா நீ வாய் ரொம்ப ஓவர் பேசிருக்க, நீ அதை அடிச்ச விடுவோம். நீ பாப்புனு
யார் வாய் ஓவரா பேசுறான்னா தெரியல.
காலை அமைக்க ஒண்ணு அமைக்க விடுவே.
யார் வாய் ஓவரா பேசுறான்னா தெரியல. சும்மா இருந்துகிட்டு ஒருத்தி உக்காந்துட்டு இருக்கானா அவளை கூட்டு வச்சு இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு ஒவ்வொரு வேலையா ஏவிக்கிட்டு பெட்ல உட்காந்துக்கிட்டு இவங்க பெரிய ஆளு மாதிரி பெரிய ராஜா இவங்கதான் பெரிய எல்லாம்.
ஏ ஆமா வேணாம் எல்லாம் நீ மூஞ்சில குத்துருவோம் நீ.
ஏம்மா நீ என்ன
ம் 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 எப்போ என்ன ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அடிச்சு மண்டியை உடச்சு.
யார் ஓட பண்ணி கூட்டு வச்சுட்டு மூஞ்சி உடச்சு.
ஏ தண்ணி எடுத்த குடிக்க, தண்ணி எடுத்தாவே படம் போட்டுக்கிட்டு இருக்கே. இப்ப இங்க வா, தண்ணியை தூக்கி போட்டு இங்க வாவே.
என்ன நான் தண்ணி குடிச்சிட்டு போறேன். அவளை தண்ணி தண்ணி கூட நினைச்சு தண்ணி தான் கேட்டேன்.
ஏ உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, நீ செவிட்டு உடச்சிருவேன். ரொம்ப வாய் ஓவரா போயிட்டு தெரியும் உனக்கு வர வர.
யாருக்குதான் ஓட போயிட்டு இருக்கு? நீ மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க பாவா நீனு.
என்ன மெண்டலமா பண்றேன்? இல்ல தெரியாம கேட்க, என்ன மெண்டலமா பண்றேன்? என்ன மெண்டலமா பண்றேன்? ஒரு அட்டி செவிட்டு உடச்சிருவேன். ம் ம் ஆ
இவ என்ன போ
ஓய்
இப்போ நீ தேடியே வடையே வடா.
ஏவே உன்னை தேடி வர மாட்டேன், காலம் கிட்டு போ. ஏவே இங்க பாரு, உனக்கு தேடி வர மாட்டேன், கால் திருக்குற ஒரு வாட்டி மண்டையை உடச்சு.
போய நீ லூசாமா நீனு?
ஏ காலமுக்கிடி லூசு லூசு காலமுக்கிடி.
சீ, கொஞ்சம் கூட நான் மனசாட்சியே கிடையாதுமா. இப்படி ஒரு மனுஷன் யாருமே இருக்கவே மாட்டாங்க.
உலகத்துல இருக்க மாட்டாங்க. போதும், நீ அமைக்க விடு.
சீ
சீ சீனா என்ன சீ சீன்னு சொல்லா தெரியா, அடிச்சு போடுவாங்க. நீங்க காலம் விடு, காலம் கொடு, காலம் விட்டு. ஏவே ரொம்ப கத்தாதான் செவிட்டு உடச்சிருங்க.
கத்தாத நொத்தாத.
அடிச்சே போடுவாங்க. நீ ஒழுங்கா ஒழுங்கா காலம் கொடு.
ஆளு காலம் கூட எடுத்து போய் அங்கிட்டு சும்மா சும்மா காலம் முக்காத.
நீ காலம்
இருக்க உன் வேலை மேல நீ பாரு. எதுக்கு என்ன நோண்டிக்கிட்டு இருக்க நீ?
ஏவே நீ காலை அமைக்குள்ள அடிச்சு போடுவோம். காலமுக்குவே.
பாப்போம், எனக்கு காலை
நீ காலை அமைக்கிட்டு நீ வேலை பார்க்க போ, இல்லாட்டினா சவுனேன்னு இரு.
அமுக்கவே முடியாது. என்ன
அமுக்கு இல்லைன்னு பண்ணுவாங்க, வெளுத்துருவேன். அடிச்ச நான் அமுக்க வைப்பேன்.
அடி.
10 என்ற நீ காலை அமுக்கணும்னு வச்சுக்கேன், அவனை அடிச்சே போடுவேன்.
சரி.
அடிச்சு அடுத்து நீ அமுக்கு நிலைமை வரும். 1 3 5 7 9.
2 4 6 8.
சொல்லு சொல்லு, 10 சொல்லு.
என்னம்மா உனக்கு என்ன பத்தன்னு பத்தன்னு பயம் காட்டிட்டு இருக்கியா நீனு? ஆ?
பயங்காட்டுல வெளுத்து விடுவேன் காலமுக்கு. காலை அமுக்குவே, பைத்தியம் பிடிக்கும் காலமுக்குவே.
நீ கொஞ்சம் கூட கொஞ்சம் யோசிச்சு பேசணும்.
ஏன்னா என்னதுமே யோசிச்சு பேசணும், ரொம்ப என்னதுமே யோசிச்சு பேசணும்.
நீ பைத்தியமாம்மா.
நான் பைத்தியம் நம்ம காலமுக்குவே. என்ன பைத்தியம்? வாய் ரொம்ப வர பேசிட்டு இருக்கேன். வாய் வாய் பேசுவியா? வாய் பேசுவியா? இந்த வாய் தான் பேசுது. இந்த வாய் அப்படியே வாட்டி வெளுத்துருவேன். காலமுக்குவே. ஆக்டிங் முட்டு ஆக்டிங் அப்போ விடுவோம்னு நினைச்சு விட மாட்டேன். காலமுக்கு பல்லுமே தேட்டா தானே வெளுத்துருவேன். நீ காலமுக்கு ஒழுங்கு மைய காலமுக்கு. இது ஒரு நேரம் சொல்லிட்டேன். காலமுக்கு காலமுக்கு இங்க வா, இங்க வா. காலமுக்கு காலமுக்கு விடு, காலமுக்கு விடு. ஏ காலமுக்குவே, ஓட்ட தானே பேசுறேன். காலமுக்கு முடியாதா?
முடியாது.
கன்னியா நான் கோவப்பட்டேன்னு வச்சுக்கி சப்புன்னு சப்புன்னு அடிச்சு போடுங்க கன்னியா.
ஏவே, என்ன நினைச்சிட்டு இருக்க? உனக்கு மட்டும் தான் உலகத்திலே கோவம் நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமாவே, எனக்கு மட்டும் தான் உலகத்திலே கோவம்.
ஆ, மிச்சம் எல்லாரும் என்ன சும்மா
ஆமா, நீ கோவப்பட்டு தான் பாரு. கோவப்பட்டு வச்சுக்க மூஞ்சில ஒரு குத்து வீங்கிரும்.
ஆ, குத்துவேன், குத்துவேன்.
எப்படி அடி எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? காலமுக்கு நீ வாய் ஓவர பேச பேச வெளுத்துட்டே இருப்பேன். காலமுக்கு காலமுக்கு ஆக்டிங் போடாத, ஆக்டிங் போடாத, பல்லு மெத்தடி காட்டு. எம்மோடி எம்மா, இப்படி ஒரு ஆக்டிங், இப்படி ஒரு ஆக்டிங் தமிழ்நாட்டில் பார்த்தே கிடையாதும்மா. தமிழ்நாட்டில் காலமுக்கு.
ஒண்ணும் பண்ண முடியாது. உனக்கு நீனே.
ஏய் காலமுக்கு இங்க வாவ. இப்ப நாங்க வந்தோன்னா வெளுத்துருவோம். இங்க வா,
பரவாயில்ல, போ.
இங்க வா, ஒழுங்கு முறையா இங்க வா.
வர முடியாது.
இங்க வாவே. ஏய் கன்னியா இங்க வா.
முடியாது.
சொல்லிட்டேன்ல.
இங்கே வா, ஒரு நிமிஷம் வா.
வர முடியாது சொல்லிட்டேன்ல.
சரி, ஒரு நிமிஷம் வா.
ஒரு நிமிஷம் வா, 2 நிமிஷம் வா.
இங்க வாவே,
முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
நீ முடியாதெல்லாம் கிடையாது, இங்கே வா ஒரு நிமிஷம்.
நான் ஒரு வேலை பண்றேன், நான் எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுருக்கப்பா?
நான் உன்னை சண்டை தான் போடல, இங்கே வா ஒரு நிமிஷம். சண்டை போடல, வாமா, சண்டை போடல, இங்கே வா. இங்க வா, சண்டை போடல, இங்க வான்னு என்கிட்ட.
நீ ஒண்ணும் பேச வேண்டாம் சரியா? நீ போங்கிட்டு நீ சும்மா உட்காந்துட்டு உட்காந்து இடத்துக்கு வேலை எழுதிக்கிட்டு சும்மா சும்மா காரணமே இல்லாம நீ சண்டை போட்டுட்டு இருக்க.
ஏ லூசு, நான் என்ன சண்டை
நீ இப்ப சொல்ல, நீ என்ன பிரச்சனை இல்ல, ஒண்ணுமே இல்ல, சும்மா சும்மா நீ தான் சண்டை போடுற சரியா?
சண்டை போடல மகன், நான் பிராங்க் எடுத்துட்டு இருந்தாங்க. வேறு கண்ணை நாங்கள் வேறு நான் பிராங்க் எடுத்தேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே நீ எடுத்துட்டு போய் போயா சொல்லிட்டு இருக்காத.
சரி,
உனக்கு காரணமே இல்லாம நீ சண்டை போடுற இப்பெல்லாம் நீ.
உண்மைக்கு பிராங்க் தான் எடுத்தேன். தங்கம் உட்காரு உட்காரு. நான் அழுதான் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியுமா தெரியாதா?
அப்ப நீ எனக்கு எனக்கு சண்டை போட்டுட்டு எனக்கு நான் சும்மா தானே இருந்தேன்.
சரி சரி, அழக்கூடாது. பிராங்க் தான் எடுத்துட்டு இருக்கேன், அழக்கூடாது. பிராங்க் எடுத்து நான் என்ன
நீ போய் போயா சொல்லுவேன்.
அழாதம்மா, அழாத அழாத சொல்லிட்டு அழாத அழாத, அழையக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது. நான் உன்னை பிராங்க் தான் எடுத்தாங்க பாரு, செல்ல பாரு, பிராங்க் தான் எடுத்து செல்லு இருக்கா அப்படி தெரியுதா? நான் பிராங்க் என்ன கேட்ட போன வேலை செய்து விட்டுருக்கானா? நீ அப்பவுமே உனக்கு தெரிய வேண்டாமா ஏதோ தில்மால் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு.
சும்மா சும்மா சண்டை போட்டு ஒண்ணுமே பண்ணவே இல்லை நானு.
நான் உன்னை சண்டை போட மாட்டேன். உன்ட்ட என்னைக்குமா நான் சண்டை போட்டேன்? நான் என்னைக்காவது சண்டை போட்டுருக்கானா? உன்னை சண்டை போட்டிருக்கானா? இந்த மாதிரி போட்டிருக்கானா இல்லையா?
நீ போ, நான் ஒண்ணுமே சொல்லவே மாட்டேன் நான்.
ஏமா கிஸ் கொடுத்துக்கிட்டா
ஒன்றும் தேவையே கிடையாது எனக்கு. எனக்கு வேண்டாம் நான் சொல்லுவேன்.
இப்ப மாதிரி 32 பல்ல காட்டுவோம், 32 பல்ல பாருங்க. அப்படின்னு ரொம்ப அழுத்த முடியும். இதுக்காண்டி இவ்வளோ ப்ராங்க் பண்ண கொஞ்சம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியது இருக்கு. ஆனால் நிறைய பேர் ப்ராங்க் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அதனால எடுத்து அதனால தான் இன்னும் இவன் மட்டும் கன்சுவலாக வச்சுக்கோங்க, இன்னும் லைட்டாக அளவு விட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணியிருக்கலாம். என் குட்டிமா கன்சுவாக இருக்கனால லைட்டாக அழும்போதே நிப்பாட்டிட்டேன். ஏன்னா வந்து ஃபீல் பண்ணக்கூடாது குட்டிமா. இப்போ ஃபீல் பண்ண உனக்கு ஃபீலிங் இல்லைல்லாமா? ஆ இல்லை இல்லை, ஃபீலிங் இல்லை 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 இல்லை.
இல்ல போ, ஆனா நான் உன் கூட பேச மாட்டேன்.
ஏன்னா ஆக்டிங் கொல்றாங்க இல்லை, சும்மா எமோஷனல் அழுகுற என்ன குட்டிமா?
இப்ப நீ இப்ப சும்மா சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கு.
கண்ணீர் வந்து
அப்பனா கோவம் தான்.
நான் பிராங்க் தானே எடுத்தேன், அது சண்டை கிடையாதும்மா, பிராங்க் சொல்லு.
அப்படின்னா நீ சொல்லு.
ஓகே பிராண்ட்ஸ், ஓகே பிராண்ட்ஸ், குட்டிமாவை பிராங்க் பண்ணியாச்சு. எப்படியோ எனக்கு இப்போ டைம் கிடச்சி கரெக்டாக அந்த பாத்ரூம்லேருந்து துணி வச்சுட்டு இருந்தா கரெக்டாக டைம் கிடச்சி இந்த சைக்கிள் பிராங்க் எடுத்துட்டேன். யாரு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடைசியாக முடிக்கிறக்குள்ளேயும் எங்கள் அக்கா வந்து கதவு தட்டிட்டாங்க. அதனால் வந்து அதில் கட் பண்ணியிருப்பேன், வேற ஒன்றுமே கிடையாது. குட்டிமா பிராங்க் எப்படி இருந்துச்சு?
நல்லாவே இல்லை.
என் குட்டிமா வந்து துணி துவைக்கிறனால காஸ்டியூம் மட்டும் தான் இருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா தூக்கத்தோட இருக்காங்க குட்டிமா. தூங்கி முழிச்சு கொஞ்ச நேரம் தான், தூங்கி முழிச்ச உடனே இங்கே வந்து துணி துவைக்க போயிட்டாங்க. என்ன குட்டிமா?
ஏன்னா நான் ஆல்ரெடி நேத்தே
ஏன்னா துணி துவைச்சாதான் எக்ஸசைஸ் மாதிரி என்ன குட்டிமா, அதனால தான் துவைக்க என்னோட துவைக்கவே மாட்டாங்க துணி. இப்போ இந்த ஒரு மாதமும் துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன குட்டிமா? பிராங்க் எப்படின்னு சொன்ன பிராங்க்னா பிராங்க் இதுக்கு தாங்க நான் இவ்வளோ பிராங்க் எடுக்க பயப்படுவேன்.
பயமுறுத்து.
ஏன்னா வந்து லைட்டனால எமோஷனல் ஆயிடுறான். இப்போ வந்து இவன் என்ன பிராங்க் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து அழாமே ஏதாவது பண்ணி வந்து அழுதுடுறா, எமோஷனல் ஆயிடுறா. ஒன்று சின்னதாக சொன்னாலுமே அது எமோஷனல் ஆகி அழுதுடுறாளா. அதனால வந்து பிராங்க் வந்து சீக்கிரமாவே கட் ஆயிடுது, என்னை மன்னிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ வந்து குழந்தை பெற்றதுக்கப்புறம் வேற லெவலில் பிராங்க் எடுத்துடலாம். என்ன கொடுத்துரு என்ன உனக்கு தெரியாம எடு பண்ணி எதுக்கு கண்ணன் தான் அவன்கிட்ட சொல்லி எடுக்கிறதுக்கு.
நானா வளைய மாட்டேன். நானே நானா என்ன இவன் என்ன பண்ணாலும் இனிமே நான் கண்டுக்கவே மாட்டேன். நீ பாட்டுல கத்துன்னு விட்டுரு.
பிராங்க் எடுத்து அவனுக்கு தெரியாது இல்லம்மா, நான் உங்களை அழையாட விட்டுருவோம்மா.
என்னை கத்து, நீ பாட்டுல கத்து, எவ்வளவு கத்து கத்து சொல்லி விட்டுறணும். வரைய மாட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சப்பலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.
Bye bye.